Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு குட்டி டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சமைக்கிறத விட பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம டெய்லியுமே சுத்தமாக வச்சுருக்கணும், க்ளீனாக எப்போவுமே வச்சுக்கணும் அப்படின்னு தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பருப்பு வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தண்ணி வடிஞ்சு, இல்லை பால் டீ போடும்போது பார்த்திங்கன்னா அது பொங்கி வழிஞ்சிரும். அதோடு சேர்ந்து நம்ம சமைக்கும்போது எண்ணெய்லாம் பட்டு பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பிசு பிசுப்பு தன்மை அதிகமாகிடும். அது தேய்ச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அது மாதிரி கஷ்டப்படாமல் இருக்க இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பொருள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக க்ளீன் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப தேய்ச்சி அழுத்தலாம் வேண்டியதே இல்லை. நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா விம் ஜெல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு அலசி விட்டுருவேன். இல்லைன்னா காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி விட்டுருவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.